அப்போ இத்தனை நாள் இருந்த அந்த கொஞ்சம் கஷ்டங்கள், பிரச்சனைகள், இப்போ போன மாதம் கூட சில பிரச்சனைகள் கஷ்டமெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். பண பிரச்சனை இருந்திருக்கும், தொடர்ந்து விரயமாக இருந்திருக்கும், மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க, செலவு மேலே செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு தீரப்போகுது. நல்ல மருத்துவர் அடையாளம் காட்டப்படுவாங்க. நல்ல ஒரு மருந்து மூலமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ராசிநாதன் சொந்த வீட்டில் இருக்கார். அப்போ உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மனம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மைண்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம், நீங்கள் நல்லா சிந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம், தெளிவாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ குழப்பம் இருக்காது, தேவையில்லாத பதட்டம், குழப்பம், பயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்காது. நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகுது. அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? ராசிநாதன் வலுத்து இருக்காருங்க. அப்போ நீங்கள் ஸ்டெடியாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை, உங்கள் செயல் எல்லாமே தெளிவாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குங்க. கவலைப்பட வேண்டாம்.